கேப்டன் மறைவுக்கு வடிவில் வரலாம் என்ன செய்யணுமோ வந்து அவருக்கு பிரச்சனையாக இருக்கும்னு கருதிருக்கலாம் வேற ஒன்றும் வரக்கூடாதுன்னு ஒன்று நினச்சிட மாட்டார் ஏன்னா கேப்டனுக்கு ரொம்ப ஒரு அவருக்கு அவருக்கு ஆகாத அரசியல் ரீதியான மோதலுக்கு அது உங்களுக்கே தெரியும் இப்போ தெரியத்துறைக்கு சரி அந்த மாதிரி பொது இடத்துக்கு வரும்போது அவருடைய ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை அவர் ரொம்ப நீண்ட கீவு இருக்குது இல்லையா பீச்சிலேருந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டருக்கு அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் தண்ணீரோடு வேதனையும் இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவர் வந்தால் நல்லாயிருக்குமான்னு நினச்சி வராமலுருப்பார் அதே அண்ணா சொல்றது அது அதெல்லாம் கிடையாது ஒரு மனிதன் இறந்துட்டாலே முடிஞ்சு போச்சு அது எதிரி எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் முடிஞ்சு போச்சு ஒண்ணு இல்லை நான் என்ன கூட பேட்டி கொடுத்தேன் இப்ப பெரியாரு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவை திட்டாத வார்த்தையே கிடையாது அப்படிப்பட்ட அண்ணா ஜெயிச்ச ஒண்ணே முதல் ஆசிரியா வாங்குறது பெரியார்கிட்ட அதே அண்ணா இறந்தப்ப பெரியார் கடந்து கதிர்னாரு அதே மாதிரி எம்ஜிஆர் இறந்தப்ப எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் அவரு சாம்பரம் வரைக்கும் மரம் சந்தார் அப்புறம் எம்ஜிஆர் செத்தப்போ கலைஞர் வந்து முதல் நல்லா வந்தார் அதே மாதிரி எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அது மாதிரி காமராஜர் அது மாதிரி ஜெயலலிதா செத்தது கலைஞர் தெரியாது கலைஞர் செத்து ஜெயலலிதா தெரியாது இவங்க ரெண்டு பேரும் இதுதான் உண்மை அதேமாரி விஜயகாந்த் இன்னைக்கு ஏங்க ஒன்றும் இல்லைங்க நீ முதல்வர் அரசியலில் ஆயிரம் பேர் இருந்தால் கூட அவர் ஒரு தனியாக கட்சி போனா கூட கலைஞரும் கலைஞரும் ஜெயலலிதா இருக்க கூடாதுன்னு சொல்லிதான் ரஜினி கமல் இது வந்து அரசியலுக்கு வராமல் இருந்தாங்க உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு தெரியும் அதேமாரி வந்தாருன்னா ஆட்சி சரி சொன்னா விஜயகாந்த் வந்தாரு அது மீறி இன்னைக்கு செத்து இருக்காருக்கும் போது விஜயகாந்த் இன்னைக்கு வடிவேலை உருவாக்குனது மெயின் விஜயகாந்த் ஏங்க எல்லாம் ஒருத்தப்ப செத்ததுக்கு அப்புறம் ஐயாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்த போய் தலைய காட்டணும்லங்க ஒரு சி எம் ரெண்டு வராருங்க இன்னைக்கு அவருக்கு வேற வேலை இல்லையா தமிழ்நாட்டுல எத்தனையோ லட்சம் பேர் வேலை இருக்கும்போது அதை விட்டு ரெண்டு வந்து எழுபத்தி ரெண்டு குண்டு மிளக நின்று போட்டு போறாரு இவர் சென்னையில இருந்துட்டு எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வச்சு பணம் இல்லையா என்ன இல்ல

இருந்தாலும் சார் இப்போ விஜயாந்தங்கும் போது இன்னைக்கு சினிமா திரைவரத்து இன்னைக்கு மிகப்பெரிய ஆள் அந்த விஜயாந்த அந்த வார்த்தை நாங்கள் சொல்கிறோம் ஆனால் இந்த படத்தை நீங்கள் பெரிய பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுங்க ஏன்னா அவர் தான் விஜய் விஜய் சிறப்பதி இருந்தாங்க அது என்ன காரணம் சார் அதை பற்றி நினைக்கிறீங்க சார் விஜய் வரதுக்குன்னா நான் பத்து நிமிஷம் முன்னாடி தான் நான் போயிட்டு வெளியே வந்தேன் அதுக்கப்புறம் விஜய் சார் வந்தேன் நான் இப்போ கவனிக்கல நான் காரில் வந்து அது என்னன்னா ரொம்ப சொல்லட்டுமா சொல்லும் இப்போ என்னமே தெளிவாக உள்ளமா அடிக்க மாட்டான் போதை உள்ளவ

இப்ப ஒண்ணு இல்ல இப்ப யாரா இருந்தாலும் சரிப்பா இவ இறப்பணி பாத்து தேவர் ஜெயந்திக்கு போன எடப்பாடி தாங்கப்படல ஏன் தாக்கப்பட்டாரு தேவர் பகுதியா எடப்பாடி கவுண்டர்